திருப்பணிகள்லாம் நிறைவுற்று இப்பொழுது கும்பாபிஷேக சமயத்தை அடைஞ்சிருக்கோம். கும்பாபிஷேக வைபவமானது மிகவும் சீரும் சிறப்போடு தயாராகி வருகின்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் சுவாமிக்கு மூலவர் ஏகாம்பரநாதருக்கு நவகுண்ட பட்சமும், உற்சவமூர்த்திக்கு நவகுண்ட பட்சமும், மாவடி சோமாஸ்கந்த சுவாமிக்கு நவகுண்ட பட்சமும், ராஜகோபுர சதாசிவ சுவாமிக்கு நவகுண்ட பட்சமும், மற்ற பரிவார மூர்த்திகளுக்கெல்லாம் முப்பத்தி நான்கு ஹோமகுண்டம் ஆக மொத்தம் எழுபது ஹோமகுண்டங்கள் அமைத்து நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட சிவாச்சாரியர்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட திருமுறை விண்ணப்ப ஓதுவா மூர்த்திகளும் சிறப்பாக கலந்து கொண்டுல இடைவிடாது ஒரு பன்னிரெண்டு ஆண்டு காலம் நித்தியம் போய் சுவாமி தரிசனம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் அந்த ஒரு க்ஷணாம்சம் இந்த கும்பாபிஷேக நேரத்தில் கிடைக்கும். காமாட்சி அம்பாளுக்கு கல்யாண ஸ்தலம் இந்த ஸ்தலம். அம்பாள் சுவாமியை கல்யாணம் விவாகம் பண்ணிக்கணும்னு இங்கே முதல்ல பஞ்சாக்னியில தபஸ் பண்ணி பிறகு சுவாமி பிருத்விலிங்கம் மண்ண லிங்கமாக சிவ பூஜை பண்ணி ஈஸ்வரனை கல்யாணம் பண்ணிட்ட ஸ்தலம். ஆகமம் கொண்டு மணல் லிங்கம் பொறிச்சு சிவ பூஜை பண்ணி ஈஸ்வரனை கல்யாணம் பண்ணிட்ட ஸ்தலம். கல்யாணம் சேவை பண்ணலாம். ஆனால் இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு நாள் பங்குனி உத்திரம் தான் கல்யாணம் சுவாமிக்கு. அதில் இப்போ விசேஷமாக கும்பாபிஷேக தினத்திலிருந்து கல்யாணம் பண்ணுவா. அதனால் இந்த திருக்கல்யாண வைபவத்தை சேவிக்கோ. விசேஷமாக எட்டாம் தேதி கார்த்தால நடக்கக்கூடிய கும்பாபிஷேக வைபவத்தை சேவிச்சு எல்லாம் வல்ல பரம்பொருள் காமாட்சிநாதன் ஏகாம்பரநாதனுடைய.